அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக ஒரு புரிதல் உங்களுக்கு உண்டாகும். எப்போவுமே நம்ம சேனலில் தனிநபர்களை பற்றின பதிவு எப்போவுமே பதிகிறது இல்லை. தெய்வங்களை பற்றியும் சாஸ்திர சம்பிரதாயங்களை பற்றியும் மகான்களை பற்றி மட்டுமே பதிந்து வந்தோம். கண்கூடா ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கு. அது புண்ணியத்தோட பலனை உலகத்திற்கு எடுத்துக்காட்டுவது போல இருந்திருக்கு. அப்படிங்கும் போது அதை நம்ம இந்த இடத்துல நம்ம நமக்கு புரிகிற வகையில் சொல்லணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த பதிவு. ஆ இன்றைய பதிவு முழுமையாக மறைந்த நடிகர், அதே போல் ஒரு கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் அடியேன் மீண்டும் குறிப்பிட்டு கொள்கிற சொல்லிக் கொள்கின்றேன். இது அரசியல் காரணங்களுக்காகவோ மற்ற எந்த காரணங்களுக்காகவும் இடுகின்ற பதிவு அல்ல. ஏன்னா அடியேன் வந்து அவரை பார்த்ததில்லை, அவர்களுடன் பழகியதில்லை, அந்த கட்சியில் உறுப்பினர், இந்த மாதிரி எந்த வகையிலும் அவருடைய தொடர்பு இல்லாத ஒருவர். அப்படித்தான் நம்மளுமே எல்லாருமே இல்லையா? அவர் வாழ்ந்த காலங்களில் அவரை தூற்றாத ஆள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அவர் அவரை வந்து ஒரு ஏளனப்படுத்தி நிறைய கஷ்டங்களை அவருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இந்த இணையத்தில் வருவது எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு யாரோ ஒருவர் அவரை தவறாக சித்தரிக்க முற்பட்டார்களோ அல்லது ஏதேனும் காரணத்திற்காக அப்படி சித்தரித்தார்களோ அதை பார்த்து சிரித்த நபர்களில் நம்மளும் இருந்திருந்தோம் அப்படின்னா ரொம்ப கடினமான சூழ்நிலையா இருக்கு இப்ப கடந்து போறதுக்கு. காரணம் இருக்கு. அந்த மனிதன் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்றதை விட பல நெஞ்சங்களில் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ரசிகர் அப்படிங்கிறத தாண்டி, இந்த படத்துல ரசித்தேன் அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேர் இன்னைக்கு அவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில இருந்தவர்கள் தான் அந்த வரும்போதெல்லாம் சாப்பாடு போட்டாரு சாப்பாடு போட்டாருன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, தனிநபர்கள் அவரை பார்க்க போனா அல்லது யாராச்சும் கஷ்டம்னு போனா எல்லாத்துக்குமே வந்துட்டு உதவுவதோடு மட்டுமல்லாமல் முதல் வார்த்தை சாப்பிடு அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கார். அப்படிங்கும் போது அதை நிறைய பேர் சொல்லும் போது உண்மையாகவே சித்த பெருமக்கள் நமக்கு காட்டிய வழி அந்த இடத்துல கண்கூடாக தெளிவாகிறது. ஏன்னா உங்களால் தியானம் செய்ய முடிஞ்சா தியானம் செய்யுங்க, தவம் செய்ய முடிஞ்சா தவம் செய்யுங்க, இந்த ரெண்டுமே பண்ண முடியலையா தான தர்மம் பண்ணுங்கன்னு சித்த பெருமக்கள் அடிக்கடி எல்லாத்துக்குமே குறிப்பிடுவார்கள். இன்றைய மகான்களுமே அதைத்தான் குறிப்பிடுகிறார்கள். அதனாலதான் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர் பீடங்கள்ல உணவு இல்லைன்னு சொல்லாம உணவை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த மகான்களுக்கு தெரியும் ஆஹ் எந்த வயிறும் வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்ப நம்மகிட்டையும் சொல்றது முடிஞ்சா நாலு பேத்துக்கு தர்மம் செய்யுங்க அப்படின்னு. அதைத்தான் நம்ம சேனல் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிட்டு இருப்போம். முடியலையா காக்கா குருவி காய்ச்சி தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். அதை நிதர்சனமா ஒரு வாழ்க்கையில பின்பற்றி இருந்திருக்கிறார் அப்படிங்கும் போது அதனுடைய பிரதிபலிப்பை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு மனிதன் வாழ்விற்கு பிறகு மோட்சம் அடைய வேண்டும், சொர்க்கத்திற்கு போக வேண்டும். அப்படியே தீவினைகள் நிறைய இருந்ததுன்னா நம்ம நரகத்துக்கு போவோம், இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே சமயத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்த்துருப்போம். நல்லவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இல்லாமல் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஆன்மீகத்தை பொறுத்தளவு இந்த கும்பாபிஷேகம் நடக்கின்ற சமயங்கள்ல சித்தர்கள் மகான்கள் வந்துட்டு சித்தி அடைகிறாங்க அப்படின்னா அந்த கருட வாகனத்தை ஆஹ், காண்பதாக அல்லது கண்டுள்ளதாக நிறைய பேர் வந்துட்டு குறிப்பிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே சமகாலத்துல வாழ்ந்து நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் கொடையாளனாக வாழ்கிறார். அதே போல நிறைய தான தர்மங்கள், அதிலும் குறிப்பாக அன்னதானம், வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று வயிறார சாப்பாடு போடுறார். அப்படிங்கும் போது அந்த கர்மாவானது எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த ஒருவருடைய இறப்பிற்கு அனைவருமே அஹ், தலைவணங்கக்கூடிய அளவிற்கான ஒரு நிகழ்வை நிகழ்த்தி விடுகிறது. அதனை மெச்சும் வகையிலே இறைவன் தனது கருட வாகனத்திலே வந்து ஆசீர்வதிக்கிறார் அவ்வுயிரை அப்படிங்கும் போது அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும். நான் மிகைப்படுத்தி பேசவில்லை, அடியேன் இதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக பேசலாகின்றேன். நிறைய சொல்லுவாங்க. அதுல தான் நம்மளுக்கு கர்மாக்களை வகைப்படுத்தும் போது இந்த பிராரத்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சஞ்சித கர்மால இருந்து கொஞ்சமா நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா ஒரே பிறவியில நம்மளுடைய வினைப்பயனை எல்லாத்தையுமே வந்து கழிக்க முடியாது, நம்மளால தாங்க முடியாது. இன்னைக்கு வர்ற கஷ்டங்களே நம்ம முடியல முடியலன்னு கதறோம் இல்லையா, கஷ்டம் அதிகமா இருக்கு, கஷ்டம் அதிகமா இருக்குன்னு. அதனால இறைவன் அதுல கொஞ்சம் தான் கொடுத்து விடுவாராம். நல்வினை தீவினைன்னு இருக்கிறதுல ரெண்டையும் கலந்து இவ்வளோ நல்லதை நீ அனுபவிச்சுட்டு வா, இவ்வளோ கெட்டதை அனுபவிச்சுட்டு வான்னு கொடுத்துட்டு இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு அனுபவிச்சிடுறாரு, அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அதைத்தான் நம்ம இங்க வாழ்றோம். அப்ப அந்த ஒரு நபர் எப்படி வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய மறைவு நமக்கு எடுத்து காட்டுகிறது. அப்படிங்கும் போது அவர் செய்த நல்வினை யாவும் நல்வினை யாவும் அடுத்து வரக்கூடிய கர்மாவாக தொடரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நம்மளோட நமக்கு எடுத்து சொன்னது வகையில பார்த்தோன்னா. அப்புறம் ஏன் அவர் கஷ்டப்பட்டார் அப்படின்னா, நல்வினை தீவினை பயன்களை கொண்டுதான் ஒரு வாழ்க்கையானது உருவாகிறது. அப்ப ஏதேனும் அந்த ஆத்மா வந்துட்டு தெரியாதனமா சில தவறுகளை செய்திருந்தால் அந்த தீவினையின் பொருட்டு சில கஷ்டங்களை அவர் அனுபவித்திருக்கிறார் அப்படின்னாலும் அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எவ்வளவு கஷ்டங்களை தாங்கினாலும் ஒரு மனிதனுக்கு எது ஆகச் சிறந்ததாக கருதப்படுகிறது என்றால், ஒரு மனிதன் இவ்வுலகத்தில் இல்லாத போது எத்தனை மனங்கள் வருந்துகின்றன, அதற்காக எவ்வளவு மனங்கள் வந்து அந்த இடத்துல உருகி தவிக்கின்றன அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை குறிப்பதாக இருக்கும். அந்த வகையிலே நிஜமாகவே பல பேத்துடைய நெஞ்சத்தை வென்று விட்டார் அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது. நமக்கு இருக்க இயல்பான குணமே என்னன்னா, வாழும்போது மனிதர்களை வந்து தூற்றி விடுவோம், ஏளனமாக பேசி விடுவோம், அவர் இல்லாத போது அவரை நினைத்து நினைத்து வாடுவோம். அது நமக்கு இயல்பாகவே உள்ள ஒரு விஷயம்.
இவ்வளவு நல்ல மனிதன், இவ்வளவு நல்ல மனிதன் இப்ப சொல்ற எல்லாருமே ஏன் அந்த மனுஷனை வந்துட்டு தவறா எல்லாருமே குறிப்பிட்டப்ப அல்லது திட்டம் போட்டே சில பேர் வந்துட்டு பண்ணுனாங்கன்னா கூட அந்த நேரத்தில் எடுத்து சொல்லாததன் காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு. அது விதியாக இருந்தாலும் சரி, இறைவன் இட்ட கட்டளையாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இவர்களெல்லாம் வாழ்ந்திருக்க வேண்டும், இவர்களெல்லாம் இன்னும் நன்றாக வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தோன்றுகிறது. எது எப்படி இருந்தாலும் அந்த ஆத்மா ரொம்ப புனிதமான ஆத்மாவாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல அது செய்த நல்வினை நிறைய இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஆன்மா அப்படிங்கிறது இறைவனடி சேரும், இறைவனடி சேரும். அந்த இறைவன் இவர் மீது கொண்ட கருணை பார்வையின் காரணமாக அடுத்த ஒரு பிறவின்னு இருந்தது அப்படின்னா இன்னும் மேன்மையான பிறவியாக அதை கொடுப்பார். இன்னும் மக்களுக்கு நிறைய செய்து மக்களுடைய அன்பை பெற்று இன்னும் பெருவாழ்வு வாழ்வதற்கான அந்த வாய்ப்பை அந்த ஆத்மாவிற்கு இறைவன் கொடுப்பார். அது சொல்ற மாதிரி எத்தனை பிறவிகள், எண்பத்தைந்து லட்சம் பிறவிகள் இருக்கின்றன. இருந்தாலும் நல்வினை அதிகமாக செய்த ஆத்மாக்களுக்கு அந்த வினைகளை எல்லாம் முற்றுப்பெற செய்து ஓய்வளிப்பார் இறைவன் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம சைவ சித்தாந்தம் குறிப்பிடுவதும் அதுதான். எல்லா வினைகளும் கழிந்து விடுகிறது அப்படிங்கும் போது இறைவன் திருவடியிலே அந்த நிழலிலே இளைப்பாற முடியும், அவருடன் இரண்டர கலந்து விட முடியும். அப்படி இந்த ஆத்மாவும் பெருநிலையை அடையட்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். ஏன்னா நிறைய இணையங்கள்ல வருகிறது அல்லவா, முக்தி அடைந்தது அல்லது அவருடைய மறுபிறப்பு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நிறைய பேர் பேசும்போது தெளிவா தெரிஞ்சுக்கங்க, சித்தர்கள் மட்டும்தான் தனது சித்தத்தை தொட்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தத்துல தான் நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இவர் ஒரு உயரிய மகானாக வாழ்ந்திருக்கிறார். மகான் அப்படிங்கிறத விட மனிதர்களிலே போற்றத்தக்க மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார். இப்ப நல்வினை நிறைய செய்திருக்கிறார் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்டவருக்கு மறுபிறப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இறைவன் தீர்மானிப்பார். ஒருவேளை அவர் செய்த நல்வினை தீவினை யாவும் இந்த பிறப்போடு முடிகிறது, ஏன்னா கடைசி காலகட்டங்களில் அவர் எதிர்நோக்கிய அந்த கடினமான சூழ்நிலைகளின் மூலமாக அவருடைய கர்மாவெல்லாம் கழிந்து விட்டது அப்படின்னா இறைவன் அவரை தன்னுள் ஏற்றுக்கொள்வார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிறப்பில்லா அந்த பெருநிலையை அவர் அடைந்திருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைனாலும் இப்ப மக்கள் சொல்லுகின்ற வகையிலே நிறைய பேரோட அந்த ஆதங்கம், எல்லாத்துக்கும் வாரி வாரி கொடுத்த அன்னதானம் இட்டு இட்டு சிவந்த கை இன்று இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி நல்வினைகளை அதிகமாக சேர்த்திருந்தார் என்றால் அதை இன்னும் தொடரக்கூடிய வகையிலே அல்லது இன்னும் ஒரு பெரிய மேன்மையான பிறவியை எடுத்து மக்களுக்கு பணி செய்ய அவர் கண்டிப்பாக வருவார். இது நம்முடைய நம்பிக்கையும் கூட. எது எப்படி இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையை பார்த்து நம்ம பெருமைப்படுவதை விட அதை பார்த்து நாம் பின்பற்றுவதே சிறந்த விஷயம். அவரை அப்படியே பின்பற்றுவது தான் சிறந்த விஷயமாக இருக்கும். உங்களை கவர்ந்தவராக அவர் இருக்கின்றார் அப்படிங்கிற பட்சத்துல அவர் செய்ததில் ஒரு பங்காவது நம்மால அத்தனை பேத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்க முடியலனா கூட அந்த அன்னதானத்தோட சிறப்பை உணர்ந்து வீட்டுக்கு யாராச்சும் வந்துட்டாங்க, பசின்னு வந்துட்டாலோ அல்லது ரோட்டோரத்தில் பசியால் வாடுபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உதவுங்கள். தயவு செய்து அந்த இடத்தில் புகைப்படம் எடுக்காதீர்கள். அது புண்ணியமாகவே இருக்காது. அது புண்ணியமாகவே இருக்காது. ஏன்னா கொடுக்கின்ற நாம் பெரியவர் அல்ல, பெறுபவர்கள் தான் பெரியவர்கள். சொல்லப்போனால் அவங்க பெறுவதால் தான் நாம் பெரியவர்கள் என்ற எண்ணம் வருகிறது. அதனை வந்துட்டு ஒரு புகைப்படமோ அல்லது காணொலியோ எடுத்து நம்முடைய அந்த புண்ணியத்தை குறைத்து கொள்ள வேண்டாம். அவ்வளவுதான். செய்யறது பெரிய விஷயம், செய்யணும்னு மனசுல வந்ததே பெரிய விஷயம். அதை வந்துட்டு பெரிய அளவில் எல்லாத்துக்கும் சொன்னா என்னை பார்த்து நாலு பேர் செய்வாங்க அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே விதி ரொம்ப வலியது. யார் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்ற பட்சத்திலே நாம் செய்கின்றோம் அப்படின்னா அந்த விதியின் வசத்தால் நாம் செய்கின்றோம். கண்டிப்பா இறைவன் அந்த அருளை நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அதே போல எல்லாத்துக்குமே கொடுத்திருப்பார். நம்மை பார்த்து தான் இன்னும் நாலு பேர் செய்கிறாங்கன்னா அதுவும் வந்துட்டு விளம்பரத்துக்காகத்தான் இருக்குமே தவிர புண்ணியத்திற்காக இருக்காது. அதனால் செய்கின்ற தர்மத்தையும் இடது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த தான தர்மங்கள் செய்யும் பொழுது பிறர் மனம் புண்படக்கூடாது. வாங்குபவர்களின் மனம் புண்படாமல் அந்த தான தர்மத்தை செய்யுங்கள். உண்மையாகவே அந்த தர்மம் உங்கள் தலை காக்கும். தர்மம் உங்களது பிறவி பலனை முழுமையாக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இதுல இப்ப நான் சொன்ன தனிநபர் மட்டுமல்ல, இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்கின்ற இடங்களிலே நிறைய நபர்கள் இருந்திருப்பார்கள். அவர்கள் வாழ்ந்து முடிக்கும் போது எத்தனை கண்கள் அதற்காக கசிந்தன, எத்தனை உயிர்கள் வாடின என்பதை பொறுத்துத்தான் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கிறது. நாமே பார்த்திருக்க முடியும். அந்த வகையிலே நாமும் ஒரு உயரிய நிலையை அடைய வேண்டும் என்றால் மனிதர்களை மனிதர்களாக நேசிப்பதும், எல்லா உயிர்களையும் சமமாக நினைப்பதும், அன்னதானங்கள் தான தர்மங்கள் நிறைய செய்வதுமே வாழ்க்கையை மேம்பட செய்யும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை நண்பர்களே. கண்டிப்பாக இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்திருக்கலாம் அல்லது உடன்பட்ட கருத்து இருந்திருக்கலாம். யோசித்து பாருங்கள். வாழும் பொழுது மனிதனாக வாழ்வதை விட மனிதர்களுள் மாணிக்கமாக வாழ்வது ரொம்ப சிறப்பான விஷயம். நன்றி, வணக்கம்.